பருப்பு.
சரி ஓகே ஓகே சரி ஓகே.
ஏய் புட்டு.
தோசை
நெல்ல நெல்ல புட்டு.
மோசா. ம் வெயிட் வெயிட். அப்
காய் காய்.
ஏற முடியல, கால் வலிக்குது. இங்கே பாருங்க, வீ வீங்கிடுச்சு கொஞ்சம். ஆ வணக்கம். ஆமாம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. ஒரு துக்ககரமான விஷயம், கொஞ்சம் மனசு கஷ்டமாக தான் இருக்குது. என்னாச்சுன்னு சொல்லி சொல்லலாம். சொல்லு என்னாச்சுன்ட்டு. ஒரு கஷ்டமான விஷயம். என்ன சொன்ன காலைல உங்ககிட்ட?
வணக்கம் பாப்பா, அப்பா அம்மா தாளுக்கு நிக்கு நாளைக்கு நின் நிக்காய்ச்சி காப்பி நைட்டி இட்லி தோசை அப்பளம் வடை பாயசம் லட்டு கொத்தமல்லி சிக்கப்புக்காய் பொட்டு பொட்டோட்டோ பொட்டு பொட்டோட்டோ வாழைப்பழம் வாழைக்காய் தென்னம்பழம் தென்னம்பழம்
மாடி நெஞ்சுக்குள்ளே இன்னாருன்னு சொன்னா தெரியுமா, உலகே அழிந்தாலும் என்
தென்னம்பழம் வாழைப்பழம் ஆப்பிள் தென்னம்பழம் ஆப்பிள்
இருந்தாலும் தாங்குமோ?
முட்டை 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 அச்சம் சாப்பாடு அச்சம் சாப்பாடு சாப்பாடு கொத்தமல்லி. ம்
ம் பேசிட்டியா?
ஆ ஆ கத்திரிக்காய் கத்திரிக்காய் முள்ளங்கி முக்கக்காய் முக்கக்காய்.
அப்பா ஓகே, நான் சொல்லிட்டேன்னா ஒன்றும் இல்லைங்க. எங்கள் பக்கத்து வீட்டுக்கு பக்கத்து வீடு ஒருத்தர் இருக்கார். நல்லா ஒரு இருபது வருஷம் பழக்கம். அவங்களோட மனைவி, அவர் பேர் பென்சில் ஐயா, அவருடைய மனைவி பேர் சங்கரம்மா. இன்னைக்கு காலைல ஒரு ஆறு மணிக்கு இறந்துட்டாங்க. வயசு ஒரு அறுபத்தி அஞ்சு அறுபத்தி எட்டு கிட்டே இருக்கும். ஏஜ்டு தான். நல்லா பேசுவாங்க என்கிட்ட. அந்த பக்கம் வரப்போ போகிறப்போ கொஞ்சம் குள்ளமாக இருப்போம், நல்லா பேசுவாங்க. என்ன பாபு எப்படி இருக்க, தம்பி என்ன பண்ணுறான்லாம் கேட்பாங்க. சூரி பார்த்ததில்லை, ஏன்னா அந்த அம்மா வந்ததில்லை. பார்த்துருக்கியா அந்த அம்மாவை?
ஆ
பார்த்துருக்கியா? எப்படி இருப்பாங்க?
ஆ அதான் பார்த்ததில்ல. அவர் பென்சிலையா பார்த்துருக்காரு. சரி, அந்த அம்மா இறந்துட்டாங்க. அந்த அம்மா சங்கரம்மா. சங்கரம்மா இறந்ததுக்கு அவங்க குடும்பத்துக்கு எங்களுடைய ஆழ்ந்த அனுதாபங்கள். ஒரு அஞ்சலி செலுத்திடலாமா? கும்பிடு சங்கரம்மாவை. கண்ணை மூடி கும்பிடு. ஒரு நிமிஷம் மௌன அஞ்சலி. அந்த அம்மா ஆத்மா சாந்தி அடைய அஞ்சலி.
ம்
ஓகேவா? அந்த குடும்பத்தாருக்கு ஆழ்ந்த அனுதாபங்கள். அதாவது சும்மா சொல்லுவாங்க, சும்மா இல்லை உண்மையாக சொல்லுவாங்க, நல்லவங்கெல்லாம் அப்பா நல்லவங்க ரொம்ப நாள் இருக்க மாட்டாங்கன்ட்டு. அப்போ நான் நூறு வயசு இருக்கணும் நல்லவங்க இல்லையான்னு கேட்பீங்க. அது நம்மளுக்கு தெரியாது. நீங்களே பாருங்கள். எனக்கு வந்து எங்கள் அம்மா ரொம்ப பிடிக்கும். எங்கள் அம்மா அறுபது வயசுலாம் செத்து போயிட்டாங்க. எங்கள் அம்மா மோட்டர் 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 பார்த்துக்க பார்த்துக்க அம்மா குப்பை முடித்தேன் ஒரு படங்கி முடித்தேன் சங்கி சங்கி ம் சங்கி ஹவுஸ்.
எள்ள ஜெவன் எள்ள ஜவன் எள்ள ஜவன் எள்ள ஜவன் ನನ್ನ ವಾಸಲ್ ಪಟ್ಟು ನನ್ನ ವಾಸಲ್ ಪಟ್ಟು ಬಾಬಾ ವಾಸಲ್ ಪಟ್ಟು
அப்போ வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு எங்கள் அம்மா இறந்தாங்க. இந்த வீட்டில் தான் இறந்தாங்க. எந்த இடத்துல? இந்த வாசலில் படுத்திருந்தாங்க. பக்கத்தில் சூரியனா, இப்போ சூரிய ஒரு நாற்பத்தெட்டு வயசுனா அப்படியே ஒரு இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி போங்களேன், இருபது வருஷத்துக்கு முன்னாடி போங்களேன். சூரியக்கு வந்து நாற்பத்தி முப்பத்தி இருபத்தி எட்டு இருபத்தேழு இருபத்தெட்டு வயசு. சூப்பராக கும்முன்னு இருப்பான் சூரி. எல்லா குழந்தைங்களும் அம்மா
இந்த வாசல் பட்டு
எல்லா குழந்தைங்களும் அம்மா இருக்கிற வரைக்கும் நல்லா ஆரோக்கியமாக சூப்பராக சந்தோஷமாக இருந்தோம் இருப்பாங்க. அம்மா போனப்பறம் ரொம்ப கஷ்டம். அந்த விஷயத்துல வந்து கல்யாணம் ஆனவங்க பொண்டாட்டி பார்த்துப்பாங்க, கல்யாணம் ஆகாதவங்க யார் பார்த்துப்பாங்க? இப்போ சூர்யா அப்போ நல்லா சூப்பராக இருந்தான். எங்கள் அம்மா நல்லா பார்த்துப்பாங்க. சாப்பாடு செஞ்சால் முதல்ல சூரிய தான் கடாய் நிறைய போட்டு ஊட்டுவாங்க. எந்த ஒரு தாயும் தன் குழந்தை நல்லா சாப்பிடணும்னு நினைப்பாங்க. அப்போ சூரிய ஹாப்பியாக இருந்தான். ஆனால் எங்கள் அம்மா மாதிரி என்னால் பார்த்துக்க முடியுதா இல்லைன்னு தெரியல. உன் அம்மா நல்லா பார்த்துக்கிறேன், நான் நல்லா பார்த்துக்கிறேண்ணா.
அம்மா
பார்த்தீங்களா? அம்மா தான் அம்மா, அம்மா தான் இல்லையா? என்ன பண்ணுறது? அதாவது என்ன மாதிரி ஆளுங்களுக்கு அம்மா இல்லாமல் போனால் பரவாயில்ல, பொண்டாட்டி இருக்கிறாங்க, பசங்க இருக்கிறாங்க. இவங்க மாதிரி ஆளுங்களுக்கு அம்மா இருந்துட்டா என்ன பண்ணுவாங்க? கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்கள். என்னன்னு கேட்கறது கூட நாதி இல்லை. என்ன பண்ணுறது?
ஐயோ ச்சே
ஆராரோ பாட இங்கு தாயும் இல்லை, உனையல்லி செல்லம் கொஞ்சம் யாரும் இல்லை.
பாபு.
அதான் உண்மை, சத்தியமாக அதான் உண்மை. என்ன பண்ண, அது சந்தோஷத்துக்கோசரம் தான். வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ்.
வணக்கம்.
கொத்தமல்லி, கருவேப்பிலை, ஆப்பிள், சாத்துக்குடி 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 அப்படின்னு நான் கேட்பேன். வாழைக்காய், பஜ்ஜி, திராட்சை, கொய்யா.
ஆ சேட்டாச்சி. கொய்யா.
இவனோட சந்தோஷத்தை நான் டிஆர் கேட்டால் போடுறது, இவங்க கூட விளையாடுறது, கொய்யா வேணும்.
கொய்யா. கொய்யா வேணும். கொய்யா ஆப்பிள் கொய்யா வேணும். இந்த கொய்யா கொய்யா.
சரி, இன்றைக்கி இன்றைக்கி எந்த வீடியோவும் கிடையாது, இப்போ நைட்டு தான்.
இந்த கொய்யா.
ஓகேங்களா? அந்த அம்மாவுடைய ஆத்மா சாங்கரே நம்மளும் கண்ணீர் செலுத்தணும். சங்கரம்மாவின் குடும்பத்திற்கு எங்களுடைய குடும்பத்தின் சார்பாக ஆழ்ந்த அனுதாபங்கள் அனுபவிகள். சரி, அப்புறம் பார்க்கலாம் சொல்லு.
அப்பா பார்க்கணும்.
இந்த வீடியோ முடிஞ்ச அப்புறம் நான் அந்த டான்ஸ் ப்ரோக்ராம் போனது அதெல்லாம் போடலாம் போடுறேன். என்னுடைய ஈவெண்ட்டு இப்போ நான் வந்து உங்கள் ப்ரோக்ராம் வந்து டான்ஸ் ஆகணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அதில் ஒரு நம்பர் கொடுக்குறேன், ஈவெண்ட் நம்பர், வடிவேல் சாருடைய நம்பர். அவரை காண்டாக்ட் பண்ணுங்கள். என்னோடய குரூப் வந்து உங்களுக்கு வந்து ஒரு ப்ரோக்ராம் எண்ட் டு எண்டு உள்ளே வந்து ஒரு ப்ரோக்ராம் மட்டும் போகிற வரைக்கும்.
டப்பு பாட்டல்.
ஓகே தோஸ். ஆ எனக்கு கால் வலி ஜாஸ்தி ஆகிடுச்சு, நடக்க முடியல, நொண்டி நொண்டி நடக்க வேண்டியதாக இருக்குது. நேற்று அழகப்பன் டாக்டர்கிட்ட போனேன், சூரிய மாதிரி ஆகிட்டேன் பாருங்க.
ஏய் கங்க மூக்குச்சி.
அம்மா முருகா. ஓகே.
ஏய்
ஆ வலிக்குதுடா, வலி தாங்க முடியலைங்க. கொஞ்சம் வீங்கி இருக்கு, உங்களுக்கு எப்படி காட்டுறதுன்னு தெரில. இந்த இடம் வே ஓர வலிக்குது. இந்த வாக்கிங் போக முடியல, ஒரு ஸ்டெப்பு வைக்க முடியல, எங்கேருந்து வாக்கிங் போகிறது? ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம் வணக்கம் வணக்கம். ஆ சொல்லு.
வணக்கம் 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 வணக்கம்.
வலி ஜாஸ்தி இருக்குது, டாக்டர் போகலாமா? எறும்பு அடிபட்டிருக்கா? ஆமாம் முருகா.